ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சூப்பராக டேஸ்டியான dosa sambar எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். 2 in 1 sambar. இதுக்கு நல்லா ஒரு கையளவுக்கு வெங்காயம், தக்காளி, ஒரு உருளைக்கிழங்கு, பச்சை மிளகா, ஒரு மீடியம் சைஸ் கேரட் எடுத்துக்கலாம். இப்போது நான் ஒரு 50 கிராம் அளவுக்கு பைத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். அதை நல்லா 2 தடவை தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அந்த வெங்காயத்தெல்லாம் ஒரு நீட் நீட்டமாக ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா கழுவி எடுத்துட்டு 2 பச்சை மிளகா, ஒரு தக்காளி பொடியாக நறுக்குனது, அந்த கேரட்டையும் பொடியாக நறுக்கி எல்லாத்தையுமே அந்த குக்கரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த காய்கறி பருப்பு எல்லாம் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு நம்ம குக்கர் மூடி போட்டு மூடி நம்ம அடுப்பில் வச்சிட வேண்டியதான். நான் எப்போவுமே சின்ன பர்னரில் தான் வைப்பேன். அப்போ தான் இந்த நல்லா வெந்து வரும் பருப்பெல்லாம். சின்ன பர்னரில் வச்சு நல்லா இந்த கேஸ் வந்ததுக்கப்புறம் தான் வெயிட் போடணும். அப்போ தான் ஏதாவது அடைப்புகள் இருந்தாலும் அதெல்லாம் வெளியில் வந்துடும். இப்போ ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் சிம்மில் வச்சு ஒரு 5 விசில் விட்டுக்கலாம். இப்போ கேஸ் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு, நல்லா குழைவாக. இப்போ இந்த உருளைக்கிழங்கை மட்டும் வெளியில் எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நல்லா கரண்டியால் நல்லா மசிச்சாப்பில் கிண்டி விட்டுடலாம். நல்லா மசிஞ்சு வரும். அப்போ தான் நல்லா sambar டேஸ்டியாக இருக்கும். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்து நல்லா அடுப்பை ஆன் பண்ணி விட்டுடலாம். இது நல்லா கொதித்து வரட்டும். நம்ம தோல் உரித்து உருளைக்கிழங்க மசித்து அதையும் அது கூட சேர்த்துடலாம். இது நல்லா கொதித்து இந்த உப்பெல்லாம் நல்லா கரைஞ்சி வரட்டும். இந்த சாம்பார்லேயே நம்ம 2 விதமாக செஞ்சுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடல மாவு தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் கரைச்சிட்டு நம்மளுக்கு அங்கே கொதிச்சிட்ருக்க sambar இருக்கு இல்லையா, அதை கொஞ்சமாக இந்த கரைச்சி விட்ட கடல மாவில் ஊற்றி கடல மாவு sambar மாதிரியும் வைக்கலாம். அதுலேயே பாதி அளவுக்கு மீதி இருக்கிற சாம்பாரில் sambar பொடி போட்டு sambar செய்யலாம். அதுவும் சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த sambar பொடியை அப்படியே தூவி விட்டு நல்லா கரண்டியால் வேகமாக கிண்டும் போது அந்த கட்டி தட்டுற மாதிரி இருக்கிறதும் சரியாயிடும், கரெக்டாக வந்துடும். பொடி போட்டு செய்கிறதும் நல்லா வாசனையாக டேஸ்டியாக இருக்கும். அது மாதிரி இந்த கடல மாவு கரைச்சி ஊற்றுறதும் நல்லா சூப்பராக வாசனையாக இருக்கும். இது கடல மாவு சேர்க்கும்போது கொஞ்சம் கெட்டியாகிற மாதிரி இருக்கும். நம்ம கெட்டியாகும்போது கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நம்மளுக்கு கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இது ரெண்டுமே நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை நல்லா நிறையா குவான்டிட்டியில் செய்யும்போது இந்த சாம்பார்லேயே கொஞ்சமாக கடல மாவும் கரைச்சி ஊற்றுவாங்க, சாம்பார் பொடியும் போடுவாங்க. கொஞ்சம் புளிப்பு சுவை இன்னும் கொஞ்சம் வேணும்னு நினச்சா கொஞ்சமாக புளி கூட கரைச்சி ஊற்றுவாங்க. நம்ம கொஞ்சமான அளவில் செய்கிறதுனால இதுவே போதுமான அளவாக இருக்கும் இந்த புளிப்பு சுவையே. இப்போ எண்ணெய் ஊற்றி கடுகு, பெருங்காயத்தூள், காஞ்ச மிளகாய் இதெல்லாம் தாளிச்சிடலாம். தாளிச்சிட்டு ரெண்டு சாம்பார்லேயும் சேர்த்துடலாம். இந்த ஒரே பருப்பு வேக வச்சதுலேயே ரெண்டு விதமான சாம்பார் செய்யலாம். அதனால தான் ஒரே நேரத்துலேயே இது மாதிரி செஞ்சு காமிச்சிட்டேன். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது இட்லியை விட தோசைக்கு தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பர் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.